வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது ஒரு நாமத்தை பற்றி. இந்த ஒரு நாமத்தை நாம் தினமும் உச்சரித்து பார்த்தால் முப்பெரும் தேவர்கள் தேவியர்கள் என்று அனைத்து விதமான தெய்வங்களின் அருளை பரிபூரணமாக பெறுவதோடு தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். இந்த உலகத்தை படைத்து காத்து அழிக்கக்கூடிய தெய்வங்களாக திகழக்கூடியவர்கள்தான் முப்பெரும் தேவர்கள், மும்மூர்த்திகள் என்று கூறக்கூடிய பிரம்மா, விஷ்ணு, சிவன். இவர்களுக்கு பக்கபலமாக திகழக்கூடியவர்கள்தான் முப்பெரும் தேவியர்களான பார்வதி, லட்சுமி, சரஸ்வதி. இவர்கள் அனைவரினதும் அருள் நமக்கு கிடைத்துவிட்டால் முப்பத்து முக்கோடி தேவர்களின் அருளும் கிடைத்துவிடும் என்று கூறப்படுகின்றது. அப்படி இவர்கள் அனைவரின் அருளை பெற்றாலே நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும் அல்லவா? கஷ்டங்களை தீர்த்து இந்த தெய்வங்களின் அருளை பெறுவதற்கு செய்ய வேண்டிய வழிபாட்டை பற்றி நாம் இந்த பதிவில் பார்ப்போம். சிவபெருமானை வழிபாடு செய்வதற்கென்று ஒரு வழிமுறை இருக்கின்றது. அதேபோல்தான் மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்வதற்கும் ஒரு வழிமுறை இருக்கின்றது. பிரம்மதேவரை வழிபாடு செய்வதற்கு என்று தனியாக வழிமுறைகள் இல்லை என்றாலும் சிவபெருமானின் ஆலயத்திற்கு செல்லும் பொழுது அங்கு இருக்கக்கூடிய பிரம்மதேவரை பார்த்து வணங்கும் வழக்கத்தையும் நாம் வைத்திருப்போம். இப்படி இவர்களை எப்படி தனித்தனியாக நாம் வழிபாடு செய்கின்றோமோ அதே போல்தான் இவர்களுக்கு துணையாக இருக்கக்கூடிய பார்வதி, லக்ஷ்மி, சரஸ்வதி என்று ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான வழிபாட்டை நாம் மேற்கொள்வோம். அந்த வழிபாட்டை நாம் மேற்கொள்ளும் பொழுது அந்த தெய்வத்திற்குரிய அருளை மட்டும் தான் நம்மால் பெற முடியும். ஆனால் இந்த பதிவில் ஒரே ஒரு நாமத்தை நாம் கூறுவதன் மூலம் அனைத்து தெய்வங்களின் அருளையும் நம்மால் பெற முடியும் என்று கூறப்படுகின்றது. அந்த நாமத்தை பற்றி இப்போது தெரிந்து கொள்வோம். இந்த நாமத்தை நாம் தினமும் கூற வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு ஏற்படக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அல்லது எவ்வளவு சிறிய பிரச்சனையாக இருந்தாலும் அது தீர வேண்டும் என்றுதான் நினைப்போம். அப்படி அந்த பிரச்சனை தீர வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அந்த பிரச்சனைக்குரிய கடவுளை வழிபாடு செய்ய வேண்டும். இந்த ஒரு நாமத்தை கண்ணை மூடி நிறுத்தி நிதானத்துடன் பொறுமையாக கூறி எந்த பிரச்சனை தீர வேண்டும் என்று நினைத்து கூறுகின்றோமோ அந்த பிரச்சனை விரைவிலேயே தீர்ந்துவிடும் என்று பலரும் அனுபவபூர்வமாக கூறுகின்றார்கள். காலையில் கண்டிப்பான முறையில் அனைவரும் எழுந்து குளித்து முடித்துவிட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வோம். ஒரு நிமிடமாவது பூஜை அறையில் தெய்வத்திற்கு முன்பாக நின்று வழிபாடு செய்யும் வழக்கம் என்பது அனைவருக்கும் இருக்கும். அவ்வாறு வழிபாடு செய்யும் பொழுது கேசவா என்னும் எந்த ஒரு நாமத்தை கண்களை மூடி எந்த பிரச்சனை தீர வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அந்த பிரச்சனை நினைத்து கொண்டு நிறுத்தி நிதானத்துடன் 9 முறை கூற வேண்டும். அவ்வளவுதான் வழிபாடு. ஒருவேளை காலையில் கூற இயலவில்லை என்பவர்கள் மாலையில் கூறலாம். உடல் நலம் சரியில்லை, பூஜை அறையில் தீபமேற்ற முடியாது என்று நினைப்பவர்கள் பூஜை அறைக்கு செல்லாமல் இருக்கும் இடத்திலும் இருந்து கொண்டு இந்த நாமத்தை உச்சரிக்கலாம். பெண்கள் தங்களுக்கு ஏற்படக்கூடிய தீட்டு காலத்தில் மனதிற்குள்ளேயே இந்த நாமத்தை உச்சரிக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனை தீர வேண்டும் என்று இந்த ஒரு நாமத்தை கூறும் பொழுது முப்பெரும் தேவர்கள், தேவியர்கள், முப்பத்து முக்கோடி தெய்வங்கள் என்று அனைவரினதும் அருளாலும் அந்த பிரச்சனை தீர்ந்துவிடும். முழு நம்பிக்கையுடன் நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அந்த செயலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும் என்பது முழுக்க முழுக்க உண்மை. அதன் அடிப்படையில் தான் இந்த ஒரு நாமத்தை, கேசவா என்ற நாமத்தை முழு மனத்தோடு சொல்லி சகல தெய்வங்களின் அருளை பெற்று கஷ்டங்களை தீர்த்து கொள்வோம். இத்துடன் இந்த பதிவை நிறைவு செய்து நாளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். என் சேனலை லைக், சப்ஸ்கிரைப், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள் உறவுகளே. நன்றி.